Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் கீரை இருந்தது, பசலைக்கீரை. அதை வந்து ஒரு சிலர் சமைக்கிறதுல ஏன்னா வழுவழுன்னு இருக்குதுன்ட்டு, ஆனால் அப்படிலாம் இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அது செய்கிறக்காக வந்து ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு இதை நம்ம வேக விட்டுறலாம். இந்த பசலைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சிகப்பு பசலைக்கீரை டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்காது. இப்போ வந்து நம்ம வறுத்த பாசிப்பருப்பை வந்து வேக வச்சிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரில் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும். அப்போ நமக்கு வந்து கீரையும் வழுவழுன்னு இருக்கும், பாசிப்பருப்பும் வழுவழுன்னு இருக்கும். அதனால் நம்ம பாத்திரத்தில் வேக போட்டுடலாம். வேக போடும்போது கொஞ்சம் மஞ்சத்தூளும் சீரகமும் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இதுதான் நம்ம வீட்டில் உள்ள கீரை. இப்போ இதை கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு மண் சட்டியில் தான் நான் கடைய போகிறேன். அதனால் மண் சட்டி தாளிக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மண் சட்டியை வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணும்போது எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா சட்டி ரொம்ப நாளைக்கு நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகெல்லாம் போட வேண்டாம். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா இந்த மூணு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து தக்காளி சேர்த்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளி சேர்த்தா போதும். ஏன்னா நான் இந்த கூட்டு செய்கிறது வந்து ஒரு கப் அளவுக்கு தான் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். ஆனால் இதில் 4 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இது வரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு தக்காளியும். அடுத்தது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இது சிகப்பு கீரைங்கிறனால நம்ம பருப்பில் போட்டு கடைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பச்சையாக இருக்காது, ஓரளவுக்கு பருப்பே வந்து சிகப்பாக தான் இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம பருப்பு வேக வச்ச பாருங்கள், அந்த தண்ணியே இருக்குது. அந்த தண்ணி ஊற்றி நம்ம கீரையை நல்லா வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இந்த கீரை வந்து கடையிறக்கு வந்து அவ்வளோக்கா கடைப்படாது. மற்ற கீரை மாதிரி கொஞ்சம் வழுக்கு வழுக்குன்னு இருக்கிறதுனால அந்த மாதிரி தான் கொஞ்சம் நைஸாக கடைப்படாது. ஆனாலும் நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நமக்கு அப்படியே பெருசு பெருசாக இலை இலையாலாம் தெரியாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து வெந்துருச்சு. நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பையும் இது கூட சேர்த்து ஒரு கடை கடைஞ்சி விட்டுட்டோம்னா நமக்கு ரெடி ஆயிரும்.
இந்த பசலைக்கீரை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சும்மா ஒரு செடி வச்சு விட்டா போதும், இல்லைன்னா அதில் இருக்க விதையை போட்டுட்டா போதும், நமக்கு நல்லா வந்துடும் கீரை. நமக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த கீரையை செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கீரையை கடைஞ்சாச்சு. பருப்பு எடுத்து ஊற்றி ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து திரும்பவும் தாளிக்க வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம தாளிச்சாச்சு. தேங்காய் எண்ணெயில் தாளித்தோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்முடைய பருப்பும் கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு.